அந்த இரவு seithunganallur ல இருந்து 15 மைல் தொலைவுல இருக்க karisoozhndhamangalm கிராமத்துல கோட்டியப்பனும் காளியம்மாளும் எதையோ தொலைச்ச மாதிரி கண்ணீர் மல்க அந்த ஊர் மயானத்துக்கு பக்கத்துல அங்கேயும் இங்கேயும் ஓடி அலைஞ்சி தேடிட்டு இருக்காங்க. இருள் சூழ்ந்த அந்த நேரத்துல காளியம்மா ஓடும்போது அவ கால்ல ஏதோ தென்பட்டது. என்னன்னு குனிஞ்சு எடுத்தா அது ஒரு வெட்டப்பட்ட கால். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், என் சாமி, நீ எங்கையா இருக்குன்னு கதறி அழுதா காளியம்மா. அந்த நேரம் கோட்டியப்பன் தூரத்துல ஏதோ ஒரு காட்சியை பார்த்து உறைஞ்சி போய் நிக்கிறாரு. தன் கணவனின் கண்கள் வேற எங்கேயோ கவனிக்கிறத பார்த்த காளியம்மா அதே திசையில திரும்பி பார்த்தா. அவளோட சப்த நாடிகளும் அடங்கி போக கதறி அழுது அந்த வெட்டுண்ட காலை கையில தூக்கிட்டே ஆக்ரோஷமா சுடலை மாடசாமி கோவிலுக்கு ஓடினாங்க.